Hi friends, welcome to Seetha channel. இது வந்து வெட்னஸ்டே நைட் எடுத்த vlog. நான் இது வந்து லாஸ்ட் வீக்லேருந்து நான் உங்களுக்கு சில சில டேஸ் ரேண்டமாக நான் உங்களுக்கு இதில் கிளிப்பிங் ஆட் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி வந்து பிளெயினாக வெங்காயம் மட்டும் போட்டு ரவா உப்புமாவும் தேங்காய் சட்னியும் மட்டும் தான் பண்ணியிருந்தது. சிம்பிளாக பண்ணி அன்றைக்கி நைட் முடிச்சாச்சு. அதுக்கு மறுநாள் அன்றைக்கி நைட்டு கூட எனக்கு ஏதோ சரியாக உடம்பு சரியில்லை, லைட்டாக ஸ்டார்ட் ஆகுது போல இருக்குது. இந்த ஏனத்தில் தான் நான் சட்னி வச்சுருக்கேன் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து அமுச்சிட்டு நான் நைட் படுத்துட்டேன். இது வந்து மறுநாள் காலையில் சௌ சௌ ஒரே ஒரு வாழைக்காய் இருந்தது, வாழைக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சு சாதம் சூடாக வடிச்சிட்டு அன்றைக்கி ஏதோ சிம்பிளாக தான் சமைச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். சமையல் பண்ணி வச்சு பாலக்கீரை கேட்டிருந்தான், பாலக்கீரை மசிச்சுட்டு அப்படி தான் சமையல் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வந்திருந்தது, இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ஃப்ளோரெல்லாம் நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ அவங்க பார்த்தாங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. ஏன்னா அதுக்கு மறுநாள்லேருந்து வீடு பெருக்கவே இல்லை. எவ்வளோ டேப்லெட்ஸ் பாருங்கள். முதல் நாள் வந்து ஒரு மாதிரி கிச் கிச்சு தான் இருந்தது தொண்டை. நான் காஃப் ட்ராப்ஸு அந்த மாதிரி ஏதோ டேப்லெட் தான் போட்டுக்க ஆரம்பித்தேன். இது கொரோனாவோட என்ன ரொம்ப மோசமாக அஃபெக்ட் பண்ணிச்சுன்னே சொல்லலாம். மறுநாள் வந்து சுத்தம் ஒரு 5 o'clock அந்த ரேஞ்சு எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா, அன்னைக்கு வந்து வரலட்சுமி நோம்புன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வரலட்சுமி நோம்பு கிடையாது. ஸோ நான் வெந்நீர் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு டேப்லெட் அன்றைக்கி எதுவும் போடலை. வெறும் வயிற்றோட வேற நம்ம காலை வேலையில் இருப்போம். ஸோ டேப்லெட் எதுவும் போடல, வெந்நீர் மட்டும் வச்சு குடிச்சிட்டு தண்ணி தெளித்து கோலம் மட்டும் போட்டுட்டு மேலே வந்து 5 o'clock வெள்ளிக்கிழமை படுத்தவ தான். அப்புறம் மண்டே தான் நான் கீழே இறங்கினேன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப சிவியராக முடியாத போயிடுச்சு. வைரல் ஃபீவர் தான். என்னோட வீடோட நிலைமை எப்படி தலைகீழ மாறி இருக்குன்னு பாருங்கள். 3 o'clockலாம் ஒரு நாளைக்கு நல்ல ஃபீவர், நைட்டு ஏந்து வெந்நீர் போட்டு மாத்திரை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். கண்டினியூஸாக எவ்ரி 4 hours நம்ம ஹாஸ்பிட்டலைஸ் ஆனோன்னா எப்படி எவ்ரி 4 hours tablet சாப்பிடுவோமோ அந்த மாதிரி டேப்லெட் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. வெறும் இட்லி, ஒரு இட்லி, அரை இட்லி, ஒரு இட்லியில் 3 வாய் இட்லி அப்படிலாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வாயெல்லாம் ரொம்ப கசப்பு. மாத்திரை சாப்பிட்ணுன்றதுக்காக அந்த இட்லிலாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஃபோர்ஸ் பண்ணி தான் கொடுத்தாங்க. ஆனால் சாம்பார்லாம் வாய்க்கு நல்லா இருந்தது. சாம்பார் தொட்டுட்டு சாப்பிட்டுட்டேன். இதெல்லாம் பாருங்கள், வெறும் 3 வா மட்டும்தான் சாப்பிட்ருப்பேன். குட்டி குட்டியாக குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி குட்டி குட்டியாக அந்த 3 வா மட்டும் சாப்பிட்டு அப்படியே வேஸ்ட்டு. மறுநாள் வந்து பார்த்தா கிச்சனை ஏண்டாப்பா உடம்பு வந்துச்சுன்ற அளவுக்கு ஆக்கிட்டாங்க. எங்கேருந்து ஸ்மெல்லு வருதுன்னே தெரியல. கிச்சன் அப்படி அலங்கோலமாக கிடக்கு. இத்தனைக்கும் ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்டோம். டீ மட்டும்தான் இவங்க எனக்கு போட்டு கொடுத்துருக்காங்க.
அப்படியே பாத்திரம்லாம் நல்ல வேளை என் பையனை நான் திட்டி திட்டி பாத்திரம்லாம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தேய்ச்சிருக்கானுங்க. பார்த்தா அந்த உருளைக்கிழங்கு தான் அழுகி போய் ஸ்மெல்லு வருது. அதை அவனுங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியல. உள்ளுக்குள்ளே நுழைய முடியல. டீ குடித்த பாத்திரம் அப்படியே இருக்குது, மேடெல்லாம் அப்படியே பிசு பிசுன்னு இருக்குது. எனக்கு இதை பார்த்தோன்னே திருப்பியும் போய் உடம்பு முடியல அப்படின்ற மாதிரி ஆயிடுமோன்னு பயம். அந்த அளவுக்கு பிபி ஏறிடுச்சு. தோசைலாம் வாத்து சாப்பிட்ருக்காங்க, அது அப்படியே காஞ்சு போயிடுச்சு. இது எத்தனை நாளைக்கு நான் ஊற வச்சு தேய்க்கணும்னு தெரியல. ஃப்ளோரெல்லாம் பார்த்தா ஃப்ளோர் மேட் எங்கே இருக்கணும், நடு ஹாலில் இருக்குது பாருங்கள். அங்கங்கே குப்பை, அங்கங்கே டேப்லெட் கவர்ஸு, என்ன சொல்கிறதுனே தெரியல. துணியெல்லாம் அப்படியே சேர்ந்து கிடக்கு. ரொம்ப இதை பார்த்தோன்னே ஷாக்கிங்காக போயிடுச்சு. இது பாருங்கள், அன்னைக்கு நான் தொண்டை சரியில்லைன்னு அவல் சாப்பிட்டுட்டு வச்சுருக்கேன். நார்த்தங்காய் சாப்பிட்டா அந்த உப்புக்கு ஏதாவது சரியாக போகுமோன்னு நானும் அன்றைக்கி என்னென்னவோ ட்ரை பண்ணியிருக்கேன். நான் அன்றைக்கி வச்சுட்டு மாடி ஏறினது அப்படியே இருக்குது. அப்புறம் பார்த்தோன்னே எனக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்து சிங்க்கில் எல்லாம் ஓரமாக போட்டுட்டு அதை ஃபுல்லாக வைப் பண்ணிவிட்டு கிச்சனை ஓரளவுக்கு செட்ரைட் பண்ணிவிட்டு ஹாலுக்கு வந்தால் ஹால் அதுக்கு மேலே கதறுது. சொல்லுவாங்களே, நம்ம அங்கே போனால் அங்கே வேலை பிடிச்சிக்கோம் ஹாலில், கிச்சனுக்கு வந்தால் கிச்சனில் ஹால் வேலை பிடிச்சிக்கோம் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு கை கால்லாம் உதறுது. ஏன்னா நான் 3 டேஸ் படுத்துக்கிட்டே இருந்துட்டேன். ஏந்துட்டு வந்து என்னால் வேலையும் செய்ய முடியல. இதை பார்த்துட்டு என்னால் ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருந்தது. இல்லை பரவாயில்ல, எப்படியும் நைட்டு படுத்துக்க தானே போகிறோம், வேலை செஞ்சுட்டே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு எல்லாரும் மாடிக்கு போயிடுங்க, ஒருத்தர் கூட கீழே இருக்கக்கூடாதுன்னு எல்லாரையும் திட்டி மாடிக்கு அமுச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்து அது இடத்துல ஓரளவுக்கு என்னால் ரொம்ப முடியல, தொடைக்கெல்லாம் இல்லை, வெறும் பெருக்க மட்டும் பெருக்கிடலாம் க்ளீன் பண்ணி அதை இடத்துல வச்சுட்டுன்னு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கே எனக்கு 1/2 an hour ஆச்சு. நான் டேப்லெட்ஸில் அண்டர் மெடிக்கேஷனில் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப வேர்த்து வேற கொட்டிக்கிட்டே இருந்தது. ஓரளவுக்கு ஃபேன் கொஞ்சம் போட்டு போடாமல் அப்படி ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி குப்பையெல்லாம் பெருக்கிட்டேன். இது வந்து எங்கள் வீட்டில் வண்டி வைக்கிற போர்ட்டிகோ. இது வந்து நான் ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் பெருக்குவேன். ஏன்னா அது வண்டி ஏற்றி ஏற்றி கீழே இறக்குறோம், உள்ளுக்குள்ளேருந்து வண்டியில் இருக்கிற மண்ணெல்லாம் ஒட்டிக்கிட்டு வரும். அதனால இந்த இடம் எப்போதுமே மண்ணாக இருக்கும். இவங்க பெருக்காதனால அப்படியே இது வீடா இல்லை பூத் பங்களாவான்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ மண். பார்க்க பார்க்க அப்படியே கதற மாதிரி இருந்தது. திட்டிக்கிட்டே இருக்கேன், என்னடா உங்களை நான் வளர்த்துருக்கேன், நான் இல்லைன்னா என்னோட இடத்த ரீப்ளேஸ் பண்ண மாட்டீங்களா, அட்லீஸ்ட் பாதியாவது பண்ண மாட்டீங்களா அப்படின்னு திட்டிக்கிட்டே இருந்தேன். But no use. அப்படி நம்ம தான் அழுது அழுதும் அவ தான் புள்ள வைக்கணுன்ற மாதிரி நம்ம தான் செஞ்சாகணும். ஸோ அப்படி எல்லாம் பெருக்கி இப்போது வேர்த்து கொட்டும். இப்போ நான் குளிக்க போனேன்னா திருப்பியும் சளி பிடிக்குமோன்ற பயம் வேற.
ஒரு மாதிரி ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாகவே இருந்தது. முதல்ல பெருக்கி இறுக்கி முடிச்சிட்டேன். அதுவும் ஒருத்தவங்க நம்மளுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, மறுநாள்லேயே அந்த மாதிரி ஆச்சுன்னா, ச்சே அவங்க நம்மளை என்னை பற்றி என்ன நினைப்பாங்கன்ற மாதிரியே எனக்கு தோணிட்டு இருந்தது. அப்புறம் ஃபுல்லாக க்ளீன்லாம் பண்ணி முடிச்சுட்டு, சரி அடுத்தது டிஃபன் கடைக்கு போவோம்னா, ஏன்னா 3 டேஸாக எல்லாம் ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரியாக சாப்பிடல, ஓன் குக்கிங் அவங்களுக்கு அந்த அளவுக்கு சரியாக வரல. பாருங்கள், எனக்கு அப்படியே வேர்த்து வழியுது. இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, பரோட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் கொஞ்சம் சைஸை கொஞ்சம் பெருசாக போட்டாக்க கொஞ்சம் ஒரு வேளை குறையுமோன்னு, அந்த மாதிரி நான் சைஸ் கூட போட்டு அன்றைக்கி மேனேஜ் பண்ணேன். மறுநாள் காலை வரல, அன்றைக்கி நான் வெள்ளிக்கிழமை கோலம் போட்டதோடு சரி, சாட்டர்டே சண்டே நான் எந்திரிக்கவே இல்லை. வாசல் கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. அப்புறம் தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுட்டு குப்பை கூட இவனுங்கெல்லாம் கொட்டலை, நம்ம அதிர்ஷ்டம் குப்பை மேனும் வரல. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுலாம் பண்ணிவிட்டு, பால் வந்து இவனுங்க பேக்கெட் யூஸே பண்ணலை போல இருக்குது. ஒரு பால் பேக்கெட் இருந்தது, அது எல்லாம் என்ன பால் பேக்கெட்னே தெரில. இது நான் வந்து கிட்டத்தட்ட 1/2 அன் ஹவராக அந்த பாலை நான் கொதிக்க விடுறேன், அந்த பால் திரியவே இல்லை. அப்புறம் லெமன்லாம் புழிஞ்சு தான் திரிய வச்சேன். பழைய பால்லாம் யூஸ்வலாக போட்டோன்னே திரிஞ்சிரும், இது திரியவே இல்லை. அப்புறம் திரட்டி பால் அது ரெடி பண்ணிவிட்டு, அப்புறம் வெண்டைக்காய் சாம்பார், கோவக்காய் கறி, அந்த திரட்டி பால் ஸ்வீட் பண்ணினேன். ஏன்னா என் பையன் நேற்றுக்கு ஊர் கிளம்பிட்டு இருந்தான், சரி அவனுக்கு கொடுக்க பிடிக்குமேன்னு சொல்லிட்டு அதை அவனுக்கு பண்ணிவிட்டு, அப்புறம் என்னால் மாடி ஏற முடியல. இது இப்போ தான் மடித்து ஓரமாக வச்சேன், மாடிக்கு போய் துணியை உணர்த்திட்டு வரலான்னு. அதுக்குள்ளே எனக்கு உடம்பு திருப்பி சரியில்லாமல் போயிடுச்சு. திருப்பியும் இதை பிரித்து போட்டு க்ளோத்ஸ் காய வச்ச ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்படி தான் இந்த 2 நாள் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல சந்தோஷமான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.